ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆலியா மானசா சஞ்சயை பற்றி பார்க்க போகிறோங்க. சூப்பராக இருக்குங்க. உலகத்துலேயே ரொம்ப பெஸ்ட்டு கிஃப்ட் எப்படின்னா லவ் பண்ணவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும், அதுவும் ஃபேமிலியோடு சேர்ந்து வாழணுன்றது தாங்க ஒரு கிஃப்ட்டே. ஆனால் நம்ம ஆலியாவுக்கு வந்து அந்த கிஃப்ட்டு கிடைக்கவே இல்லை. இவ்வளோ நாள் வந்து பிரிஞ்சு தான் இருந்தாங்க அவங்க அப்பாவும் அம்மாவை விட்டுட்டு. என்ன தான் பெரியவங்க ஒரு டைலாக் சொல்லுவாங்க, கல்யாணம்லாம் ஆகிட்ட பிறகு குழந்தைங்களாம் வந்தால் எல்லாம் ஒன்று சேர்ந்துடும். அதை வந்து இப்போ ஆலியாவோட வீட்டில் வந்து சக்ஸஸாக நடந்திருக்குங்க. ஆறு வருஷம் கழித்து நம்ம சஞ்சய் வந்து ஆலியாவோட மானசாவோட அப்பா அம்மாவை எடுத்துகிட்டு வந்து எப்படி அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது அப்போ சொல்லவே வேண்டாங்க. ஒரு அப்பா அம்மாவை பிரிஞ்ச ஃபீலிங் எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு தெரியுமா? அதுவும் அப்பா அம்மா இல்லாதவங்களுக்கு தான் அதோட வலி வேதனைலாம் தெரியும். அந்த இடத்துல பார்த்தோன்னே நம்ம ஆலியா அவங்க அப்பா அம்மாவை பிடிச்சி அப்படியே கதறி அழுந்து நம்ம ஹார்ட்டே ஏதோ தொட்ட மாதிரி இருந்துச்சுங்க. பேர பிள்ளைகளெல்லாம் தூக்கணும் ஒன்று எப்படி இருக்குன்னு தெரியுமா? சந்தோஷமாக இருக்கும். அதுவும் சஞ்சய் வந்து ஒரு நல்ல ஹஸ்பண்டுன்றதை வந்து ஒரு ஆலியாவுக்கு வந்து ஒரு எப்படி சொல்ல முடியாத ஒரு வார்த்தைகள். அப்பா இன்ஸ்டாவில் ஃபுல்லாக இது தாங்க ரொம்ப வைரலாக இருக்குங்க. நிறைய பசங்களையும் பார்த்துட்டு ஷூட்டிங்கையும் பார்த்துட்டு அம்மா அப்பா இல்லாத ஒரு சூழ்நிலையும் பார்த்துட்டு குழந்தைங்க கூட அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறது அதுவும் அதுவும் இப்போ இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.